கொடநாடு வழக்குக்கு பயந்து திமுகவுடன் எடப்பாடி பழனிசாமி கள்ளக்கூட்டணி வைத்துள்ளதாகவும், இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றி அதிமுகவின் உண்மை தொண்டர்களின் கையில் ஒப்படைப்பதே தமது நோக்கம் என்றும் ammk பொதுச் செயலாளர் ttv dhinakaran தெரிவித்துள்ளார்.
கேளுங்க, யார பிரைம் மினிஸ்டர் ஆக போறீங்க? உண்மையிலேயே பழனிசாமி திமுகவோட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு திமுக ஆட்சி மேல மக்கள்லாம் கோபமா இருக்கீங்க, அவங்க வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலன்னு, அந்த ஓட்டெல்லாம் எனக்கு வந்துடக்கூடாது, நம்ம மோடியோட கூட்டணிக்கு வந்துடக்கூடாதுன்னு 39 40 தொகுதியிலையும் ரெட்டை இலை சின்னத்துல வேட்பாளர் நிறுத்திருக்காரு. ஏன்னா ஓட்டெல்லாம் பிரிச்சாதான் Stalin அவங்க மேல வழக்கெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, எல்லா முன்னாள் மந்திரிகள் மேலும். பழனிசாமி இன்னும் கேஸ் போடல, கொடநாடு கொலை வழக்குல ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற பயத்துல Stalin கிட்ட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இப்ப இங்க தேனியில ஒருத்தர் ரெட்டை இலையில நிக்கிறதுனால அதுல ஒரு 500 ஓட்டு விழுந்தாலும் அது நம்மளுக்கு விழுகிற ஓட்டு தானே, Stalin உக்கு எதிராக விழுகிற ஓட்டு தானே. அதனாலதான் சொல்றேன், ஓட்டுக்களை நமது முத்துலாபுரம் பகுதியில ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல் சொல்லுவாங்கல்ல, இரட்டை இலையை கொண்டு வருபவர்கள் போலிகள், அவர்கள் துரோகத்தினால் அந்த கட்சியை நீங்க பிடிச்சு வச்சிருக்காங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.